எனக்கு ஒரு தைரியம் இருந்தது. அதாவது சென்ட் பேட்ரிக் கல்லூரி அதிபர் என்றபடியால் அந்த மிக மதிக்கப்பட்ட ஒரு பாடசாலை, அது எனக்கு ஒரு கொஞ்சம் பாதுகாப்பு தரும் என்று நான் நம்பினேன். அதோடு நான் போட்டிருந்த உடுப்பு என்னுடைய அழைத்தல் குறித்த பணி அதுவும் ஒரு கவசமாக இருந்தது. பயம் என்றது இந்த அகராதியில இல்லை. அந்த இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போறதுக்கு நிமல்ராஜன் கொல்லப்பட்டாரே, துணிஞ்ச ஒரு படியன் ஆள், உடம்பு சிறிய உடம்பு தான், இந்த மெலிஞ்ச உடம்பு, சரியான ஒரு துணிஞ்ச ஆள்.
நிமல்ராஜன்
ஃபாதர், நான் இடம்பெயர்வு நாட்களில் இங்குதான் இருந்தேன், அந்த பகுதியில் இருந்தாங்க, உங்களை கூட்டிட்டு போறேன், அந்த இடத்தை தவிர்த்தேன். ஏன்னா அந்த அதுக்கிட்ட ஆமியால் நிற்கிறாங்க, நடந்த இடத்துல ஆமி இன்னும் நிற்கிறாங்க.
நடந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு
அப்ப அதை தவிர்த்து சுத்தி போகணும்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போனால் அடிச்சு அடிச்சு கடைசியா டக்கு டக்குன்னு சத்தம் கேட்டது. மற்ற அவங்க உடுப்பையும் கலட்டினவங்க, அந்த பேண்ட்ஸை கலட்டே இல்லை, ஆனால் அது நீல கலர்னு சொன்னான். அந்த தாய்க்கு இந்த நீல கலர் காண்றதுக்கு ஒரு வாய்ப்பும் இல்லை. முதல் வந்து ரைஃபிள் கிட்ட வந்து பிஸ்டல் இனத்தாலேயோ கிட்ட வச்சு சுட்டுருக்காங்க. இது நடக்கிறதுக்கு 8 நாளுக்கு முதல் 10ஆம் தேதி ஒரு கடிதம் ஒன்று, இமெயில் கடிதம் ஒன்று சர்க்குலேட் பண்ணினான், சிலருக்கு அனுப்பினான். அதுக்கு தலையங்கம் கொடுத்தது SOS Jaffna. SOS தெரியும் தானே, அவசர உதவி, எமர்ஜென்சி ஹெல்ப் தேவை என்று அப்படி போட்டு சில விஷயங்களை சொன்னான்.
உதவி, அவசர உதவி.
இங்கே எப்படி எங்கள் வீதி வழியே ஒரு 30-40 இடையில ஒரு இராணுவத்தினர் இருக்கிற ரைஃபிளோட அப்படியான சூழலில் தான் நாங்கள் இருக்கிறோம். மற்றது சில விடயங்கள் நடந்திருக்கு. ஒரு மந்திகை ஆஸ்பத்திரி கிட்ட ஒரு போஸ்ட் மாஸ்டர் மதிய நேர உணவுக்கு போகிற போது, சைக்கிள் போகிற போது சுடுபட்டார். அவங்க சொன்னாங்க தற்செயலாக அந்த ரைஃபிள் வச்சிருந்தபடியாக தான் தவறுதால் இதுண்டு சுடுபட்டதுண்டு. எனிவே அவர் விழுந்த போது அதால் போயிருந்த நர்ஸ் ஒரு ஆள், ஆஸ்பத்திரி அந்த மந்தியை மருத்துவசாலையிலிருந்து போய்கொண்டிருந்த நர்ஸ் அவருக்கு உதவி செய்ய போது தடுத்துட்டாங்க, கிட்ட போகணாமட்டு. அந்த பாவம் அந்த மனிதன் அப்படியே ரத்தம் ஓடி அவர் செத்துட்டார்.
இறந்துட்டார்.
மானிப்பாயில் ஒரு வீட்டில் 2-3 பேர் இப்படி கொல்லப்பட்டவர்கள். அப்புறம் சொன்னார்கள், அங்கு வந்தவர்கள் இரவு நேரம் அந்த அங்கு வந்தவர்கள் ஆங்கிலம், சிங்களம், தமிழ் மூன்றும் பேசினவர்கள் என்று அதை நான் அதில் குறிப்பிட்டேன்.
வெட்டி கொல்லப்பட்டார்கள்.
இப்படி போய் கொல்லப்பட்டவர்கள் என்று. அதை இவங்கள் அறிஞ்சிருக்கலாம். இந்த கடிதம் வந்து அந்த நேரம் ஐநா சபைக்கு அந்த கண்ட்ரி அட்வைஸ் அவருக்கு இந்த இலங்கையை பற்றி மனித உரிமைகள் சம்பந்தமாக ஆலோசனை வழங்குறதுக்கானவர் வந்தார். என்னை சந்திச்சு 2ஆம் முறை வந்து சந்திச்சவர். சந்திச்ச போது நான் சொன்னேன், இப்படி ஒரு கடிதம் ஒன்று போட்டான்னு. அப்போ அதில் ஒரு காப்பி எனக்கு அனுப்பிவங்களான்னா அப்போ அவருக்கும் கொடுத்து விட்டேன் அந்த காப்பி. அப்போ இதால தான் நான் அப்போ எல்லாம் பரவலாக போகுது தானே இந்த நிலவரம். அதிலே அவங்களுக்கு கோபம் வந்திருக்கும்,
வேற விட்டா கரைச்சல்.
விட்டா இவரை விட்டா கரைச்சல். அப்போ நான் போயிட்டேன். போயிட்டு 4 நாளையாலே அங்கே கிளிநொச்சியில் அக்கா விட்டு போனான் தாலி அடிக்கு.
ஒரு 2-3 நாளையால் எனக்கு கால் வந்து கிளிநொச்சியிலேருந்து ஒரு மோட்டார் பைக் வருது. இரண்டால் எரிசோல் சொல்ல வந்திருக்கிறார் சமாதான செயலகத்துக்கு கிளிநொச்சியில் அவங்கள வர சொல்லியாண்டு.
கிளிநொச்சி வந்துருக்கிறார்.
அப்போ அங்கே ஒரு கூட்டத்தில் கதைச்சு நாங்கள். அதுக்கு பிறகு செய்தி வந்ததுக்கு முன் அதே ஆட்கள்கிட்ட இருந்து இப்போ சமாதானம் மீண்டும் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் எடுப்பதற்காக முயற்சிகள் நடைபெறபடியால் இப்போ பயமில்லை, நேர் போகலாம் என்று. அப்புறம் திரும்பி வந்துட்டேன், யாழ்ப்பாணம் வந்துட்டேன். ஆனால் என்னுடைய நண்பர்கள், குறிப்பாக இந்த மனிதநேய அமைப்புகளின் சங்கத்தின் செயலாளர் சிவலிங்கம், மிஸ்டர் சிவலிங்கம், அருமையான மனுஷன், அருமையான மனுஷன், எனக்கு சரியான பாசம் அவரில். அவர் சொன்னார், ஃபாதர், நீங்கள் உங்களுடைய திருநெல்வேலி அலுவலகத்திலிருந்தும் ஆன்மீக பணியத்திலிருந்தும் இங்கே உங்களுக்கு ஆஃபீஸுக்கு வாரதுக்கும் ஒரே பாதையை பாவிக்க வேணாம், படுக்கிற இடத்தையும் நீங்கள் மாறி மாறி படுங்க உண்டு.
ஆன்மீக பணியாளர்.
அப்போ அப்படித்தான் மாறி மாறித்தான் படுத்தது. பாதைகள் கூடிய அளவு மாற்ற பார்த்தேன் நான். ஆனால் அவர் சொன்ன வெள்ளை உடுப்பையும் போட்டுக்கொண்டு போனால் அது வடிவாக தெரியும் தானே என்று நான் அதை பெருசாக பொருட்படுத்த இல்லை. அப்படி தான் வந்தேன் நான். அப்போ சில இடங்களை மாறி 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 படுத்தேன் நான் இரவில். இந்த சித்திரை மாதம் 23ஆம் தேதி என்று நினைக்கிறேன், அதே ஆண்டு பின்னேறும்பார் அங்கே வேலையை முடிச்சு கொண்டு திருநெல்வேலியிலிருந்து இங்கால வாரேன்.
திருநெல்வேலியிலிருந்து வரீங்க.
அப்போ பொழுது படிஞ்சிட்டு லைட் எல்லாம் வந்துட்டு, அது லைட் சரியான மங்கள் தானே ரோட்டில்.
ம்.
நாங்கள் மோட்டர் சைக்கிளில் வரைக்கல இந்த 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 பிள்ளை படியன் ரோய் என்று வைப்போமே, அவற்றை பேர் சும்மா ரோய். அவைக்கெல்லாம் தெரியும், இந்த நிலவரம் தெரியும். அங்கே ஆஃபீஸில் இருந்தாக்கள் எல்லாருக்கும் இந்த நிலை தெரியும். அப்போ அப்படி நான் மாறி மாறி படுக்கிறன்றதும் அவைக்கு தெரியும். அப்போ வாரப்போது பக்கத்தால் இந்த C90 என்று சொல்லுவோம் சின்ன பைக், அதில் வந்து எங்களுக்கு சமாந்தரமாக வருது.
C90 அப்ப இருந்த மோட்டார் பைக்.
வந்து கொஞ்சம் முந்தி கொண்டு ஒரு இன்னும் வடிவாக பார்க்குறான். அவரே சின்ன பைக், 3 பேர். ஒருத்தன் சொல்றான், இவன் தான் நாள், போடுடா போடுடா போடுறா தெரியும் தானே, இதெல்லாம் போடாண்டு.
சொல்றது.
அப்போ மற்றது ஏதோ முணுமுணுத்தார். அப்போ இவன் சொல்றான் திரும்பி, சுவாமி ஏண்டா என்ன போடுடா. அப்போ தம்பிக்கு விளங்கி உடனே அவன் நல்ல ஸ்பீடை பண்ண துவங்கிட்டார். நல்ல வேகமாக வர, இவன் சின்ன பைக் 3 பேர் ஏற்றி கொண்டு வரையலாம் போயிட்டுது. இவர் வந்து தம்பி வந்து கேட்டை உதஞ்சி திறந்து போட்டு உள்ளுக்கு போயிட்டுது. ஒரு கொஞ்சத்தாலே அவங்க பின்னுக்கு வராங்க, தொடர்ந்து வந்தாங்க. வந்து எங்களோட கேட்டை கடந்து எந்த வளைஞ்சு திரும்பி போறாங்க. சொன்னது தமிழ்ல. அப்போ ஆனி மாதம் தொடக்கத்தில் நினைக்கிறேன், என் நண்பர்கள் அப்போ என வடபகுதிக்கு தங்களுடைய பார்ட்னராக வேலை செய்ய சொல்லி பேர்க் ஆஃப் நிறுவனம் என்று ஒன்று இருந்தது. அது பெர்லின்,
மனித உரிமைகள் தொடர்பான நிறுவனமா?
அதாவது முரண்பாட்டு தீர்ப்பதற்கான ஒரு நிலையம் அது. அப்படி அதுதான் அதோட பேர் இங்கிலீஷில், Berghof Centre for Foundation for Conflict Transformation or Conflict Studies. And அவர் என்னோட நல்ல உறவு வந்துட்டது. பல விஷயங்களுக்கு என்ன அவர் கூப்பிட்டு இருந்தார். சில பயிற்சி, மனித உரிமையில் கன்ஃபர்மேஷன், முரண்பாட்டு தீர்க்கிற சில பயிற்சிகளுக்கும் அவர் எனக்கு வழிவகுத்தவர். அவர் சொன்னார், உடனடியாக வெளியில் போகும் பாருன்னு. அவரே டிக்கெட் எல்லாம், அவங்களே டிக்கெட் எல்லாம் அனுப்பி பர்கர் ஃபவுண்டேஷன் அரேஞ்ச் பண்ணி என்னை வெளியில் அனுப்பினோம். அப்போ நான் வந்து கனடாவுக்கு வந்தேன். வந்து இங்கே சில அரசியல் ஆட்களையும் மனிதநேய அமைப்புகளையும் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு இருந்தது. அப்படியே ஒரு 20 மீட்டிங்ஸ் வச்சு நான். அதில் ஒரு பார்லிமெண்டேரியன், ஒரு எம்பி ஒரு ஆள் என்ன பார்லிமெண்ட் நடக்கிறவோ அதுக்கும் என்னை அழைத்தவர். கூப்பிட்டு நாங்கள் போனான். அது கொஞ்சம் வெற்றிகரமாக அந்த சந்திப்புகள் நடந்தது. அப்போ திரும்ப அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசியில் அவங்களோட அந்த ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது, காங்கிரஸ்மேன், செனட்டர்ஸ், அங்கேயும் ஒரு சந்திப்பு செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ஆஃபீஸ் தலைமைச் செயலகம்,
அப்போ நல்ல உதவியாக இருந்த ஒரு ஆர்வலர் ஒரு ஆள், அவருடைய மகள் லோ படிச்சு கொண்டு வந்தவ, அவர் தான் எல்லாம் ஒழுங்குகள் எல்லாம் செய்து சந்திப்புகளுக்கான நேரங்கள் எல்லாம் தந்து அங்கே போனாங்க. அங்கே போய் ஒரு 30 சந்திப்புகள் செய்த நான். நியூயார்க்குக்கும் போயிட்டு அங்கிருந்த அமைப்புகள் ஒன்று ரெண்டோடையும் ஒரு ஃபெய்த் பேஸ்ட் ஒரு மத சார்ந்த ஒரு அமைப்போடையும், ஒரு பிரபலமையான அமைப்பு அவரோடையும் எல்லாமே ஒரு 33 சந்திப்புகள் செய்து எங்களுடைய விஷயங்களை நான் வந்து மனித உரிமை எடுக்கிறேன். என்னுடைய அணுகு முறை வந்து மனித நேயம், ஹியூமானிட்டேரியன்.
மனிதநேயம்
ஏனென்றால் இந்த A9 எல்லாம் மறைச்சிட்டாங்களோ, அதால உணவு வந்து எல்லாம் சரியான குறைவு, சரியான குறைவு, உங்களுக்கு தெரியும் அது. அப்போ அதால மனிதர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. சில சாப்பாடுகள், குழந்தைகளுக்கு வர வேண்டிய சாப்பாடுகள், பால்மா கூட அவங்க தடுத்தவங்க, கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டிய அவர்களுக்கேற்ற போஷாக்கு உணவு அதையெல்லாம் தடுத்திருந்தாங்க. அப்போ இதில் இதைத்தான் நான் முன்னுக்கு எடுத்து வச்சது, எடுத்து அவர்களோட வச்சு. அப்போ எனக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. அதில் நான் பார்த்தேன், நான் வரவேற்பு இருந்தது தானே. அப்போ நான் அதுக்கு ஒரு இன்னொரு முக்கியமான காரணம், நான் அந்த மண்ணில இருந்து களத்தில இருந்து வந்தபடியா, அதில் அனுபவித்து வந்தபடியாண்டு, அதோடு சேர்த்து மனித உரிமை நிலைப்பாட்டை பற்றியும் கதைக்கக்கூடியதாக இருந்தது.
வேலை வந்தபடியால்
அப்போ நான் அந்த அந்த நிலத்தில இருந்து வந்ததா, களத்தில இருந்து வந்ததாலே எனக்கு ஒரு கூட வரவேற்பு இருந்தது. அப்போ நான் பார்த்தேன், சரி அப்படின்னு சொன்னால் நான் போயிட்டு கொஞ்ச காலமாக நான் இவருடைய புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த பகுதிக்கு போயிட்டு அங்கேயும் மனித நிலவரத்தை அறிஞ்சிட்டு ஐரோப்பாவில் போய் இங்கே செய்த மாதிரி அங்கேயும் சந்திப்புகளை செய்வோம் உண்டு.
நீங்கள் திரும்பி கிளிநொச்சிக்கு வந்தீங்களா அப்போ?
ஓ, நான் ரகசியமாக தான் வந்த, அந்த எங்களோட நண்பர்களுக்கு தெரியாமல் வந்தேன் நான் யாழ்ப்பாணத்துக்கு.
யாழ்ப்பாணத்துக்கு.
ஓ, யாழ்ப்பாணத்தில் நான் ஆவணி மாதம் வந்தேன் நான், ஆவணி தொடக்கத்தில். அப்போ 6 கிழமை என்னவோ அங்கே வெளிநாட்டில், 6 கிழமை 8 கிழமை என்னவோ வெளிநாட்டில் இருந்துட்டு ஆவணி தொடக்கத்தில் வந்தேன் நான். வந்துட்டு அலுவலகத்தில் வந்துட்டு சரி நான் வெள்ளிக்கிழமை போவோம், அங்கால போவோம் என்று சொல்லி போட்டு வியாழக்கிழமை பிஷப் ஹவுஸுக்கு போனான் அவரை சந்திக்கிறதுக்கு. அவங்க சொன்னாங்க பிஷப் இன்னும் கொழும்பிலிருந்து வர இல்லையண்டு, அவர்கிட்ட சொல்கிறதுக்காக நான் அங்கால போகிறேன்ண்டு. அப்போ நான் வெள்ளிக்கிழமை போயிட்டேன் வெள்ளனே. நல்ல ஆனந்தம் அங்கே போனது அன்றைக்கு. ஏன்னா அன்றைக்கு பின்னருமே சண்டை மீண்டும் வந்து மூடப்பட்டுட்டுது.
ஃபாதர்
நான் திரும்பி வந்ததான் நின்ற திட்டம் வந்து போய் சனியார் அக்காவோட இருந்துட்டு திங்கட்கிழமை வந்து ஆஃபீஸ் வெளியே பார்ப்போம். ஆனால் வரையெல்லாம் போயிட்டு நல்ல காலம். ஏன்னு சொன்னால் நடந்த 2 விஷயங்களை சொல்கிறேன். ஒன்று வந்து நான் அப்போ நான் கிளினிச்சுக்கு போயிருக்கிறேன்னா, கிளிநொச்சி இந்த மனிதநேய அமைப்பு அந்த எங்களோட இது அந்த அந்த கட்டு, அது ஃபாதர் பீட்டர் இருந்தவர் அப்போ.
ஹியூடெக்கில் இருந்தார். ஹியூடெக் தனி ஹியூடெக் கரெக்டாக
ஓ, ஹியூடெக்கில் இருந்தவர். ஓ, அங்கே இருக்கைக்குள்ள எனக்கு செய்தி வந்தது, ஜல வருவ நான் யாழ்ப்பாணம் பக்கம் உங்களோட ஆன்மீக பணியகத்துக்கு போய் இரவு போய் கதவுகளை அடித்து திறந்து லைட் எல்லாத்தையும் போட்டு விட்டு வெளியில் போயிருக்கிறாங்க. 2 தடவை நடந்துட்டு. அப்போ ஆக்கள் காலமாக போய் அந்த நிலத்தை பார்த்தா பூட்ஸ் அடையாளங்கள் இருக்கு. இந்த பக்கம் வரவு நான் பாருண்டு. இன்னொரு நடந்த என்னென்றால் ஒரு கால் ஒன்று வந்து அவைக்கு ஃபோன் தொலைபேசியில் உங்களோட தொலைபேசி அதை பழுதாக போயிருக்குன்னு சொல்லியிருக்க முறைப்பாட்டு தந்துக்கிறாங்க, நாங்கள் திருத்துறதுக்கு வாரமுண்டு.
ரிப்பேர் பண்ணுறது
அப்போ அந்த வேலை அந்த அதை எடுத்த ஆஃபீஸர் பிள்ளை சொல்லிச்சது, அப்படி முறைப்படியில் எங்க இருந்தால் எங்களோட ஃபோன் வேலை செய்யுது தானே, சரி மற்ற அறையில் உள்ள ஃபோனை நான் பார்த்துட்டு வரேன்.
வேலை செய்யணும்.
அங்கே எதுவும் சொன்னேன், அங்கே போய் பார்த்துட்டு அதுலேயும் ஒரு பிழை இல்லை. அப்போ உடனே சொன்னேன் என்றால், உங்களுக்கு பேர்னர்ட் ஒரு ஆள் அதிபராக இருக்கிறார் தலைவராக, அவரை நாங்கள் ஒருக்கா பார்க்க போனோம். <laughs> அதுக்கு ஒரு ஷார்ட்டாக போய் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு விஷயம். இன்னும் கூட என்னென்று சொன்னால், கொஞ்ச நாளையால் பக்கத்து வீடு உங்களுக்கு தெரியும், இந்த அரைக்கினார் என்று சமாதானம் என்று சொல்லுவோம், வெள்ளையும் வெள்ளையும் ஒருத்தவர், அவற்றை வீடு பக்கத்து வீடு, ஒரே மதில் தான்.
ஓ ஓ
அந்த வீட்டுக்கு போய் ஒரு 20 பேர் மதில் பாஞ்சு ஓடி வந்துருக்கிறாங்க ஆஃபீஸுக்குள்ள, ஆமிக்காரர். நல்லால நான் அங்கே இருக்கையில் இருந்திருந்தா நான் இப்போ அடியிலான் இருப்பேன், மேபி செம்மணிலான் இருப்பேன் அடியில்.
இல்லை நீங்கள்
அப்போ நான் கொஞ்ச காலம் அங்கே இருந்துட்டு பார்த்தேன். சரி, நான் இருந்தது போதும், இனி நான் திரும்பி இந்த பிளானின் படி நாங்கள் ஐரோப்பாவுக்கு போவோம். இந்த பாஸ்போர்ட் எல்லாம் வந்து உண்மையாக தெய்வாதீனமாக தான் அது வந்தது. என்னிட்ட இருக்கல, நான் அதோட அக்காட்ட வர இல்லை, எல்லாம் ஆஃபீஸில். அப்போ நான் அங்கேருந்து ஐசிஆர்கிட்ட போய் சொன்னேன், நான் வெளியில் போகணும், எனக்கு பாஸ்போர்ட் தேவை. அப்போ அங்கிருந்து அதிகாரிகிட்ட சொல்லுங்க, செஞ்சிலுவை உப தலையகம் அங்கே இருந்த யாழ்ப்பாணத்தில், எனக்கு இது தேவையாமண்டு. அப்போ அவ சொன்னா, அடிச்சுட்டு சொன்னால் அவள் இப்போ அங்கே இல்லை, ஒரு லேடி தான் அங்கே இருந்தது. அடிச்சுட்டு சொன்னால் அவள் இப்போ அங்கே இல்லை, மற்றது நாங்கள் இப்போ தனியாக கூட இந்த டாக்குமெண்ட்ஸ் ஒன்றும் நாங்கள் கொண்டு போகிற இல்லையாண்டு. இல்லை பரவாயில்லை, நீங்கள் சொல்லுங்க, அது பேர்னாட் வேணுமாம் சீட்டாமண்டு என்று அடுத்து அவர் சொன்னபடி அடுத்த நாள் போக அவர் சொன்னால், சரி அப்போ நீங்கள் தான் கதைச்சதாம். அப்போ அந்த லேடி சொன்ன, அந்த பொறுப்பாக இருந்த லேடியா, செஞ்சிலுவை சங்கத்துக்கு பொறுப்பாக இருந்த லேடி சொன்னால், பரவாயில்ல அதை ஒழுங்குபடுத்துங்க உண்டு. அப்போ நான் சொன்னேன், இந்த ஆஃபீஸுக்கு இன்னாள்கிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டால் அவர் இதை உங்களுக்கு கொண்டு வந்து தருவாருண்டு. நீங்கள் அதை கொண்டு போய் உங்களோட கொழும்பில் உள்ள உங்கள் பெரிய அலுவலகத்தில் நீங்கள் அதை கொடுங்க, அதை எடுக்கிறதுக்கு நான் ஒழுங்கு செய்கிறேன்னுண்டு. அது சரியான்னு சொல்லி போட்டு அது போயிட்டுது. அப்போ பர்கர் ஃபவுண்டேஷனில் அங்கே வேலை செய்த ஒரு ஆள், அவரை வேலை கொடுக்கறதுக்கு நான் தான் அவரை ரெக்கமெண்ட் பண்ணினது.
ரெக்கமெண்ட் பண்ணீங்களா?
அவர் சொன்னார், அவருக்கு நான் அறிவித்தேன் இதை எடுக்க சொல்லி உண்டு. ஃபாதர் பீட்டரோட ஃபோன் இருந்தது தானே. அவர் சொன்னார், சரி சரி ஃபாதர் எடுக்கிறோமுண்டு, எனக்கு இந்த விசா தேவையுண்டு. அங்கே போனால் சரி நீங்கள் வந்துட்டு, அவங்களுக்கு ஷொக்காக போயிட்டுது. நான் திரும்பி வந்து அவங்க தான் என்னை அனுப்பினதோ பெரிய கவலையாக போயிட்டு அவங்களுக்கு.
திரும்பி வந்து
சரி நாங்கள் இதை செய்கிறோமாண்டு. அப்போ அவர் அதை போய் எடுத்து ஜெர்மன் எம்பசியில் போய் விசா, ஜெர்மனிக்கு விசா எடுத்து ஒழுங்குபடுத்திட்டு நான் அங்கே போய் எல்லாம் சைன் பண்ண வேண்டியது தான். மற்றது பிரிட்டிஷ் விசா எனக்கு 6 மாதம் இருந்தது. அமெரிக்கன் விசா 5, நான் கேட்டபோது 5 வருஷத்துக்கு தந்தவை, அதுலேயும் கனகாலம் இருந்தது. கனடியன் விசா தான் எடுக்க வேண்டியிருந்தது. அதுவும் எனக்கு லேசாக கிடைச்சிட்டு எடுத்துக்கொண்டு வெளியில் வந்ததுதான். வரும் மட்டும் அவங்க சொன்னாங்க, நாங்கள் எங்களோட வாகனத்தை அனுப்புவோம், நீங்கள் வெளிக்கிட வேணாமுண்டு. நான் வயலன்ஸ் பீஸ் ஃபோர்ஸ் அண்டு ஒரு அமைப்பு. அவங்க யாழ்ப்பாணத்திலே ஒரு அலுவலகம் திறக்கிறதுக்கு அரசியலுக்கு செய்கிறதுக்குண்டு வந்த புள்ளிகள்கிட்ட போய் கதைக்க சொல்லி சொன்னாங்க. நான் கதைச்சா அவங்க ஓமுண்டு ஒரு அலுவலகம்
திறந்தது.
திறந்தவங்க. அவையோட மிஷன் என்னன்னு சொன்னால், அவரோட வேலை மனித உரிமை சார்பாக செயல்படுறவர்களை பாதுகாக்கிறது. அப்போ அடிக்கடி என்னட்டு வருவாங்க, நான் எப்படி இருக்கணும்னு பார்க்கறதுக்கு.
ம்.
அப்போ அவங்களுக்கு என்ன நல்லா தெரியும். அப்போ அவங்களோட வாகனம் தான் வந்த பெரிய ஒரு பதாகை ஒன்று முன்னுக்கு அடித்து இப்படி நான் வயலண்ட் பீஸ் அடித்து அவங்க வந்தாங்க. வந்து அவங்க சொன்னாங்க, ஃபாதர் நீங்கள் இருக்கிற இடத்துல இருங்க, நீங்கள் வெளியில் வர வேணாம், எந்த சென்ட்ரி பாயிண்ட்டுக்கு போனாலும். ஆர்மிக்காரர் பெருசாக இல்லை அந்த நேரம், என்னடா எல்லாரையும் சண்டைக்கு அனுப்பிட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் இருந்தது.
சண்டைக்கு அனுப்பிட்டாங்க.
அவங்க வந்தாங்க, வந்து அந்த லேடியை பார்த்தாங்க, லிஸ்டோடு போனா அதில் இந்த பேர் இருந்தது. அந்த அந்த பேர் என்னன்னு சொன்னால் பேரை போட்டு ஃபீல்டு ஒர்க்கர் தான் என்ன கொடுத்த டைட்டில். அப்போ அவ என்ன கூட்டிகிட்டு போகலாம். அப்போ சொன்னால் இது ஒரு ஃபாதர், இது எங்களோட ஃபீல்டு ஒர்க்கர்னு சொல்ல, ஆ சரி சரின்னு சொல்லி போட்டு அவன் விட்டுட்டான். போனால் 10 மணித்தியாலும் மணி அங்கே கொழும்புக்கு போகிறதுக்கு. அப்போது ஒவ்வொரு பேரியர்லையும் செக் பண்ணுதானே.
செக் பண்ணி செக் பண்ண
போயிட்டேன், போய் சேர்ந்துட்டேன் கடைசியாக. போயிட்டு விசாக்களும் கிடைச்சது. நான் வலிக்கிட்டேன். வலிக்கிட்டு பிளேன்ல ஏறி பிளேன் ஸ்டார்ட் பண்ண மட்டும் நெஞ்சுக்கு தண்ணி இல்லை. ஆனால் எனக்கு கடவுளோட அந்த நம்பிக்கை எனக்கு குறையில்லை. எப்பொழுதும் நான் தூயாவியத்தான் நான் நம்பி செயல்பட்டேன். நான் எனக்கு தர வேண்டிய அறிவித்தல்கள், தர வேண்டிய துணிவு, தர வேண்டிய விளக்கம், அதை அவர்கிட்ட தான் நான் எதிர்பார்த்தேன். நான்.
நீங்க இவ்வளவு சரியான சவால்கள், சரியான கஷ்டப்பட்டு பல துன்பங்களை சந்திச்சு தான் நீங்க இப்ப இங்க வந்திருக்கிறீங்க. இப்ப தற்பொழுது செம்மணி விடயம் தொடர்பாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற அமைப்புகள் எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம், அல்லது இது ஒரு இன அழிப்பு என்பதை அவர்கள் ஆணித்தரமாக வெளியில சர்வதேசத்திற்கு உணர்த்துவதற்கு எப்படியான செயல்பாடுகளை ஈடுபடலாம் நினைக்கிறேன்.